கடவுளே, நீ கிடைக்கிறத வச்சு வாழ்க்கையில எப்படியாவது செட்டில் ஆயிடணும். ஐயோ, வடக்கு எந்த பக்கம் இருக்கா? இன்னைக்கு எவனும் சிக்க மாட்டுறானே, எவன்கிட்ட போய் ஆட்டையை போடுறது? யார் சிக்குவா? அங்கே ஒரு பெருசு வராரு கையில் பேக்கோட, அதை தூக்கிட வேண்டியது.
ஐயோ ஐயோ, பேக்கு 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 பேக் போச்சு, பேக் போச்சு. ஐயோ பேக்கு.
இன்னைக்கு தாண்டா அந்த கிழவன்ட்டு ஆட்டையை போட்டு செட்டில் ஆக போகிறோம்டா. இன்னைக்கு போய் பிரித்து பார்க்கணும்டா, நல்லா நல்லா பார்த்து. ஆளு எவனும் வரானுங்களா? நல்ல வேலை எவனும் வரல. இல்லை, இன்னைக்கு என்ன இருக்குன்னு பார்த்துட்டோம்டா. ஓ, இதை விட அங்கேருந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்தோம், வெறும் நோட்டாக கிடக்கு. சரி, பத்தஞ்சா சிக்குனான்னு பார்ப்போம்டா. என்ன பத்து ரூபா இருக்குது, அதுவும் கிழிஞ்ச பத்து ரூபா. ரொம்ப கஷ்டத்தில் இருப்பார் போலடா. பேசாமல் அவர்கிட்டே போய் கொடுத்துருவோம்டா. கதுன்னு விட்டுறா, பேசாமல் அந்த ஆள்கிட்டே போய் கொடுத்துடலாம்டா. நான் கேட்டதுக்கு நல்லா பெருசாக கிடச்சிச்சு.
காலமே கெட்டு கிடக்கு. களவாணி பையன் எப்படி பெருகிட்டாங்கன்னு பாரு. நம்ம பேக்கை தூக்கிட்டு போயிட்டான். பிடிங்க பிடிங்கன்னா யாருமே பிடிக்க மாட்றாங்க. களவாணி பையன் வேற பேக்கை தூக்கிட்டு போயிட்டான். இன்னும் எப்படி கொடுக்கல் வாங்கலாம் பண்ண போறேன்னு தெரியலையே. என்ன செய்ய போறேன்னு தெரியலையே கடவுளே.
இருங்க பாய்.
இந்தா இருக்காரு, இந்தா பெருசு உன் பேக்.
ஆ, களவாணி பையன்.
ஆமாம், கலாணி பையன். இதை தூக்கிட்டு போய் கோட்டையா கட்ட போகிறேன். இதை தூக்கிட்டாயா தெரு தெருவா சுற்றிட்டு தெரிஞ்ச பெட்ரோல் இந்த காசு. இந்த போய் ஊருக்கு போய் சரியா. பேக் எடுத்ததுக்கு எனக்கு தான் இரநூறுவா நஷ்டம்.
வரட்டா மாமே?